நாம எல்லாரும் வெங்காயம் வெட்டும்போது எதுக்கு அழுறோம்னு தெரியுமா? இதுக்கு பின்னாடி வேடிக்கையான கதை ஒண்ணு இருக்கு. அந்த கதையத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு நகரத்துல தக்காளி, ஐஸ்கிரீம், வெங்காயம் மூணு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. எப்போ எங்க போனாலும் சேர்ந்தே தான் போனாங்க. அப்போ குளிர்காலம். மூணு பேரும் ஒன்னா விளையாடி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. மூணு பேரும் ஒரு நாள் பார்க்கில போய் விளையாட போனாங்க. கோடை காலம் எப்படி இருக்கும்னு தெரியாம மூணு பேரும் வெளியில விளையாட வந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெயில்ல ஐஸ்கிரீம் தன்னோட உடம்பு உருகுவத உணர்ந்துச்சு. ஐஸ்கிரீமோட நிலைமைய பார்த்து தக்காளியும் வெங்காயமும் என்ன செய்யறதுனே தெரியாம நின்னாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வேகமா போயிரலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள ஐஸ்கிரீம் மொத்தமும் உருகி போச்சு. அத பார்த்த தக்காளியும் வெங்காயமும் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வர்ற வழியில ஒரு சின்ன பையன் பந்து வச்சு விளையாடிட்டு இருந்தான். அந்த பந்து தக்காளி மேல பட்டு தக்காளி நசுங்கி போச்சு. அத பார்த்த வெங்காயம் அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்துருச்சு. தன்னோட ரெண்டு நண்பர்களையும் நினைச்சு ரொம்ப சோகமா இருந்துச்சு. ஒண்ணுமே சாப்பிடல. அப்போ வெங்காயம் கடவுள்கிட்ட, கடவுளே, என்னோட நண்பர்கள் இப்ப இங்க இல்ல. அவங்களுக்காக நான் இங்க தனியா அழுதுகிட்டு இருக்கேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா எனக்காக அழுகிறதுக்கு இங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுச்சு. உடனே வானத்துல ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அதிலிருந்து ஒரு குரல், கவலைப்படாத வெங்காயம், நாளைக்கு உனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உனக்காக அழுவாங்க அப்படின்னு ஒரு வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுச்சு. அன்னையிலிருந்து யார் வெங்காயத்தை வெட்டினாலும் வெங்காயத்தை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அழுறாங்க.